அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? Kuwait, Saudi Arabia, Qatar, United Arab Emirates, Bahrain, Oman ஆகிய ஆறு நாடுகளுக்கு செல்ல ஒரு விசா மட்டும் போதும். மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வெளிநாட்டவர்களை எச்சரித்த உள்துறை அமைச்சகம், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாலியல் பொருட்களை விற்பனை செய்த கடைக்கு சீல் வைத்த வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம். அடுத்து தடை செய்யப்பட்ட பொருளை வைத்திருந்த வெளிநாட்டவரை கைது செய்த உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஒரு வெளிநாட்டவரின் அக்கௌண்ட்லேருந்து மூவாயிரத்தி எட்நூத்தி இருபது குவைத் தினாரை உயர் தொழில்நுட்ப டெக்னாலஜி மூலம் திருடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஈரான் நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவர் ஹவல்லி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தனது பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மூவாயிரத்தி எட்நூத்தி இருபது குவைத் தினாரை ஐந்து டிரான்சாக்சன் மூலம் திருடப்பட்டுள்ளதாக புகார் அளித்துள்ளார். இவரின் அக்கௌண்ட்லேருந்து திருடப்பட்ட மூவாயிரத்தி எட்நூத்தி குவைத் தினார் வெளிநாடுகளில் உள்ள பேங்க் அக்கௌண்டில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளதாக தீவிர விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் C L D details, bank account details, A T M PIN number இப்படி எதையும் முகம் தெரியாதவர்கள் கேட்டால் கொடுக்காதீங்க. குறிப்பாக நார்மல் கால், வாட்ஸ்அப் மூலம் உங்களை தொடர்பு கொண்டு உள்துறை அமைச்சகத்திலிருந்து பேசுகிறேன்னு கேட்டால் கொடுக்காதீங்க. ஏன்னா வெளிநாட்டவரோட பலருடைய குவைத் தினார்கள் இது போன்று திருடப்பட்டுள்ளது. அதனால் அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், அரபு நாடுகளிலே பார்த்தோம்னா ஆறு ஜிசிசி நாடுகள் மட்டும்தான் பணக்கார நாடுகள். அதாவது Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, Oman மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இப்போ இந்த ஆறு நாடுகளுக்கும் ஒரே விசாவில் செல்ல யூனிஃபைட் கல்ஃப் விசாவை விரைவில் அறிமுகம் செய்ய இந்த ஆறு ஜிசிசி நாடுகளும் அதிரடியான நடவடிக்கை எடுத்து வருகிறது. எப்படி யூரோப் நாடுகளுக்கு செல்ல ஷெங்கன் விசா மட்டும் போதுமோ அதுபோல இந்த ஆறு நாடுகளுக்கும் செல்ல ஒரு யூனிஃபைட் கல்ஃப் விசா இருந்தால் மட்டும் போதும். ஒரே விசாவில் Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, Oman மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு செல்ல முடியும். உலகில் உள்ள அனைத்து மக்களும் சுற்றுலாவுக்கு ஜிசிசி நாடுகளுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆறு நாடுகளும் இணைந்து தங்கள் நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி வருகிறது. சில தினங்களுக்கு முன்புதான் குவைத்தின் தெற்கு சவையாவில் பிரம்மாண்ட லூனா பார்க் எனும் தீம் பார்க்கை குவைத் அரசு திறந்துள்ளது. இதற்கான நுழைவு கட்டணம் வெறும் இரண்டு குவைத் தினார் மட்டுமே. சுற்றுலா பயணிகளை அதிகம் கவர இந்த பிரம்மாண்ட லூனா தீம் பார்க்கை குவைத் அரசு திறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க சுற்றுலா செல்ல எந்த அரபு நாடு சிறந்தது என்று உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அதுபோல யாரெல்லாம் குவைத்திற்கு டூரிஸ்ட் விசாவில் வந்துள்ளீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் வணிக கட்டுப்பாடு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் இயக்குநர் ஜெனரல் ஃபைசல் அன்சாரி அவர்கள் தலைமையின் கீழ் குவைத் முழுவதிலும் உள்ள ஆறு கவர்னர்களில் உள்ள கடைகளில் நடத்தப்பட்ட செக்கிங் மூலம் உரிமம் பெறாத பாலியல் பொருட்களை விற்பனை செய்யும் கடைக்கு சீல் வைத்து அங்கிருந்த அனைத்து விதமான செக்ஷுவல் ப்ராடக்ட்ஸ்களை பறிமுதல் செய்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் போதைப்பொருள் அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவதற்கும் அவற்றின் பேரழிவு விளைவுகளிலிருந்து குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை பாதுகாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக உள்துறை அமைச்சகம் மங்காஃப் ஏரியாவில் நடத்தப்பட்ட செக்கிங் மூலம் சுமார் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் குவைத் தினார் மதிப்பிலான போதைப் பொருளை பறிமுதல் செய்துள்ளது. மேலும் இதில் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டவரையும் உள்துறை அமைச்சகம் கைது செய்து விசாரித்து வருகிறது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இந்த வீடியோவை உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. இப்போ மங்காஃப் மட்டும் கிடையாதுங்க, அஜ்னபிகள் வசிக்கக்கூடிய மஹபுலா, ஃபாயில், ஃபர்வானேட், ஜெலீப், ஹவல்லி ஆகிய முக்கிய ஏரியாக்களும் செக்கிங் தீவிரப்படுத்துமாறு உயர் அதிகாரிகளுக்கு குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சபா அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தாறு ரூபாய் எண்பத்தி ஏழு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தொம்போது தினார் ஐநூற்றி பதினேழு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தாறு தினார் இரநூத்தி முப்பத்தி ஏழு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாம் அலைக்கும்.